நீ சொன்ன மாதிரி எப்படியாவது ஓவர் டிராமா பண்ணி அவ கையில இருக்கிற கயிறை நான் அவுக்க வச்சிடுறேன்.
சரிங்க அத்தை, நீங்க ரெடியா இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் விஷத்தை குடிச்சிட்டேன்னு தேவா கத்துவாரு. கரெக்டா வந்துருங்க.
ஓகே, நான் வந்துடுறேன். அப்புறம் நீ சொன்ன மாதிரி உன் சைட்ல எல்லாம் கரெக்டா நடந்துரும்ல?
கோடாங்கில இருந்து டாக்டர் வரைக்கும் எல்லாரையும் பெர்ஃபெக்ட்டா செட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் ம்
நீங்க உங்க பெர்ஃபார்மன்ஸ்ல கலக்கி எடுத்துருங்க.
ம்
இன்னைக்கு எப்படியாவது துர்கா கையில இருக்கிற கயிறை அவத்தையும் ஆகணும். ஓகேயா?
ம் ஓகே.
சரிங்க அத்தை, நான் போறேன்.
ஏய், நீ பாய்சன் குடிச்சிட்டு சாக போறதா டிராமா பண்ண போற, அபசகுணமா போறேன்னு சொல்ற?
ஐயோ அத்தை, நான் என்ன உண்மையிலேவா பாய்சன் குடிச்சு சாக போறேன்? எல்லாம் டிராமா தானே. நான் வரேன்.
இதுதான் வீணாவோட பிளான். எப்படியாவது துர்கா கட்டியிருக்கிற கயிறை அவுத்தே ஆகணும்னு ஒரு வைராகியத்தோட அவ இருக்கா. உள்ள வீணா சும்மா ஜாலியா தான் படுத்திருக்கா. டாக்டரும் நர்ஸும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கற மாதிரி சும்மா ஷோ காமிச்சிட்டு இருக்காங்க.
அதான பார்த்தேன், அவளாவது விஷத்தை குடிக்கிறதாவது.
ம்,
அம்மா, சித்தி சொன்ன மாதிரி நம்ம வீணா பயங்கரமான ஆளுதாம்மா. Master plan.
ஆமா,
என்ன பெரிய மாஸ்டர் பிளானு? அந்த கயிறை துர்கா விடுறாளோ இல்லையோ, இந்த வீணா விடாம புடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டே இருக்கா.
இத பாரு காவேரி, நீ நம்பலனாலும் வீணா சொன்ன விஷயத்த நானும் பெரியவரும் நம்புறோம். அதனால உனக்கு பிடிக்கலனாலும் நாம ஒரு டீமா வேலை செஞ்சே ஆகணும். நீ எங்களுக்கு கோஆபரேட் பண்ணி தான் ஆகணும்.
ம்
வேற என்ன பண்றது, கோஆபரேட் பண்ணி தானே ஆகணும்.
சரி சரி, வீணா ஏற்பாடு பண்ணிருக்கிற மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல டாக்டர் வெளியில வந்து வீணா சீரியஸா இருக்கிறதா சொல்லி அவ உயிருக்கு கெடு வைக்கிற மாதிரி ஒரு டைம் கொடுப்பாரு. கோடங்கி சொன்ன மாதிரியே டாக்டரும் இப்ப சொல்றாரேன்னு அசோக்கும் தேவாவும் ஷாக் ஆவாங்க. உடனே நான் என்னோட டிராமாவை ஸ்டார்ட் பண்ணுவேன். உங்க ரெண்டு பேரோட வேலை என்ன? எனக்கு ஈடா ஒத்து ஊதணும், புரிஞ்சுதா?
ம் சரிம்மா.
ம், சரி சரி, நாம ஏதோ ஒதுங்கி நின்னு ரகசியம் பேசுறோம்னு நினைச்சுக்க போறாங்க. பக்கத்துல போலாம் வாங்க, இல்லைன்னா ஏதாவது நினைக்க போறாங்க. போலாம்.
டேய் அசோக், நர்ஸு போறதும் வரதுமா இருக்காங்க. வீணா எப்படி இருக்கான்னு கேளுடா.
ஆ பெரியமா, அவசரமா போறாங்க, நிறுத்தி கேட்க முடியாதுல்ல, ட்ரீட்மெண்ட் வேற போயிட்டு இருக்கு.
ஐயோ,
இங்க நடக்கிறது எல்லாமே டிராமா தான். அப்புறம் எதுக்கு உள்ள போறது வெளியே போறதுன்னு ஒரே ஆக்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. ஐயோ வீணா,
சிஸ்டர்,
வீணா எப்படிமா இருக்கா?
என்னன்னு கேள்றா.
தெரியலையேண்ணே.
டாக்டர்,
டாக்டர்
அசோக், என்னாச்சு டாக்டர்?
டாக்டர்
வீணா எப்படி இருக்காங்க டாக்டர்?
ரொம்ப சீரியஸா இருக்காங்க. இப்போதைக்கு உயிருக்கு உத்தரவாதம் சொல்ல முடியாது.
ஐயோ
ரியல் கண்டிஷன் என்னன்னு சொல்ல இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
அண்ணே, அழாதீங்கண்ணே.
வீணா,
டாக்டர் ஒரு நிமிஷம் இருங்க. அசோக், தேவா ரெண்டு பேரும் என் கூட வாங்க. ஏய் நீ வா.
பெரியமா வாங்கண்ணே.
அசோக்,
வா துர்கா. என்ன பெரியமா?
டேய் கேட்டீங்கல்ல, வீட்டுக்கு வந்த கோடங்கி என்ன சொன்னானோ அதே தான் டாக்டரும் சொல்றாரு. வீணா உயிருக்கே ஆபத்து, ஒரு மணி நேரம் கழிச்சுதான் எதுவும் சொல்ல முடியும்னு கெடு வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
என்ன சொல்லணும்னு வீணா சொன்னாங்களோ அதைத்தான் நான் சொன்னதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, அத தானே நீங்களும் சொன்னீங்க.
ஆ
ஆமாங்க சொன்னேன். அவங்க டிராமா பண்றதுக்காக பாய்சன் குடிக்க போறேன்னு சொல்லிட்டு நிஜமாவே பாய்சன் குடிச்சிருக்காங்க.
ஐயோ வீணா, என்ன சொல்றீங்க டாக்டர்?
ஐயோ
இப்போ வீணா உண்மையிலேயே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க.
ஐயோ,
ஐயோ
அதுவும் இல்லாம ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க.
சீரியஸான கண்டிஷனா?
உயிர் பொழைப்பாங்களா இல்லையான்னு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் எதுவுமே சொல்ல முடியும். இதை அகிலா மேடத்துக்கிட்ட சொல்லிடுங்க.
சித்தி, என்ன இப்படி சொல்றாங்க?
என்னடா இது?
அசோக், வீணா பொழைக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. துர்காவை அந்த கயித்தை அவுத்து போட சொல்லு. கோடங்கி வந்த அன்னைக்கு கார் மக்கர் பண்ண மாதிரி இவ இன்னைக்கு மக்கர் பண்ணா வீணா பொழைக்க மாட்டா. என்ன பாக்குறீங்க? துர்கா கட்டி இருக்கிற கயிறுல ஏதோ ஒரு துஷ்ட சக்தி இருக்கு. ஏற்கனவே சத்யா, இப்போ வீணா. இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாதுடா. இப்பவே இந்த நிமிஷமே அந்த கயிறை அவுத்து போட சொல்லு.
பெரியமா, சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு கையில கட்டியிருக்கிற கயிறுக்கும் வீணா நீ மருந்து குடிச்சதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஐயோ
ஐயோ பாவி மகளே, இப்படி பண்ணி தொலைச்சிட்டாளே. ஐயோ அக்கா எல்லாமே டிராமான்னு நினைச்சு பசங்க கிட்ட அங்க ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. ஐயோ இத எப்படா நான் அக்கா கிட்ட போய் சொல்லுவேன்? ஐயோ பசங்க வேற அங்க இருப்பாங்களேடா.
எப்படி இருந்தாலும் சொல்லிதான் ஆகணும் சித்தி. முதல்ல வாங்க போகலாம்.
காருக்கு முன்னாடி கோடங்கி சொன்னாரு, இப்ப நீங்களும் அதே சொல்லிட்டு இருந்தா எனக்கு சுத்தமா புரியல பெரியமா.
டேய் டேய், என்னடா சொல்றது புரியல.
அக்கா
நீ சும்மா ரெடி, பேசிட்டு இருக்கேன்ல. அசோக்,
பெரியம்மா, வீணா மருந்து குடிச்சதுக்கு துர்கா கையில கட்டிருக்கிற கயிறு காரணம் இல்ல, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பெரியம்மா.
டேய், ஐயோ.
என்ன நடந்துச்சுன்னா?
என்ன நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா?
ஆ ஆ சரிங்க சாமி.
ஓ, தாமதப்படுத்தாத, போ.
எந்த வீட்லதான் புருஷனும் பொண்டாட்டியும் சண்டை போட்டுக்கல? அதுக்காக வீணா விஷத்தை குடிச்சதுக்கு நீதான் காரணம்னு சொல்லுவியா? வீணா எவ்வளவு தைரியமான பொண்ணு தெரியுமா? ஜமீன் வீட்டுல பிறந்தவ. வீரங்கிறது அவ ரத்தத்திலேயே இருக்கும். அவளாவது விஷத்தை குடிக்கிறதாவது. நம்ம வீட்ல இருக்கிற ஒருத்தியே மந்திரிச்ச கயிறை கட்டிக்கிட்டு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? மதி மயக்கி விஷத்தை குடிக்க வைக்கும். எல்லாத்துக்கும் இதோ இவ கட்டி இருக்கிற கயிறு தாண்டா காரணம்.
அத்தை, இது சாமி கிட்ட வேண்டுன சாதாரண கயிறு தான். இது எப்படி அக்காவை விஷத்தை குடிக்க வைக்கும்?
ஆமா பெரியமா, அண்ணன் கூட போட்ட சண்டையில அண்ணி உணர்ச்சி வசப்பட்டு மருந்தை குடிச்சிருக்காங்க. அதுக்கும் துர்கா கட்டி இருக்கிற கயிறுக்கும் இப்படி சம்பந்தமே இல்லாம முடிச்சு போடுறீங்களே. அந்த கோடங்கி சொன்னதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க பெரியமா.
ஐயோ அக்கா,
பெரியமா.
ஏய், என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், இவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. நடுவுல நீ வேற நொய் நொய் நொய்ங்கிற. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் பேசாம இரு.
ஐயோ கடவுளே, நிஜமாவே வீணா மருந்து குடிச்சிட்டு சாக கிடக்குறா. அது தெரியாம இவங்க கத்திட்டு இருக்காங்களே.
அண்ணே,
அசோக், நான் கோடங்கி சொன்னதை வச்சு மட்டும் சொல்லல, உங்க எல்லாருக்கும் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லியே ஆகணும். இன்னைக்கு மதியமா நம்ம குலதெய்வ கோயில் பூசாரி உங்க பெரியப்பாவுக்கு போன் பண்ணியிருந்தாரு. குலதெய்வ கோவில்ல வழக்கமா நம்ம ஜமீன் கட்டளைதாரரா நடத்துற பூஜையில உடைச்ச தேங்காய் அழுகி போயிருந்துதான். போன்ல அதை சொல்லிட்டு ஏதோ மனசுக்கு தப்பா படுது, நீங்க கோயிலுக்கு வந்து சாமி ஆடி அம்மா கிட்ட இதனால ஜமீனுக்கு ஏதாவது சங்கடம் வருமான்னு அருள் வாக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னாரு. உடனே பெரியவரும் உங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாரு.
இப்ப கூட வீணா மருந்து குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க பெரியப்பா எனக்கு போன்.
அக்கா அக்கா அக்கா, அது
சும்மா இரடி, டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
அக்கா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்க்கா, அதை மட்டும் சொல்லிடுறேன்.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? பெரியவரும் உங்க அப்பாவும் சாமி அடிக்கிட்ட பூஜையில தேங்காய் அழுகுனதை சொல்லி அருள் வாக்கு கேட்டிருக்காங்க.
சித்தி,
அப்ப அந்த சாமி அடியம்மா நம்ம ஜமீனோட எதிரி யாரோ நம்ம குடும்பத்தையே அழிக்கிறதுக்காக சூனிய செஞ்ச மந்திரிச்ச கயிற நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒருத்தி கையில கட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே பெரியவர் எனக்கு போன் பண்ணி என்ன அகிலா அந்த கோடங்கி சொன்ன மாதிரியே சாமியாடியும் சொல்லுதுன்னு கேட்டாரு.
அக்கா அக்கா, ஷோ அக்கா
அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
அக்கா.
ஏய், அமைதியா இருக்க மாட்டியாடி? அதனாலதான் அசோக் சொல்றேன், நம்ம வீட்டுக்கு வாழ வந்த ஒருத்தியே மந்திரிச்ச கயிறை கட்டிக்கிட்டு திரியிறா, அது குடும்பத்துக்கு நல்லது இல்லைன்னு கோடாங்கி அவகிட்ட அவுக்க சொல்லியும் மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. இப்போ சாமியாடி அம்மா மூலமா குலதெய்வமே அருள் வாக்கு சொல்லியிருக்கு. இதையும் நம்ப மாட்டேன்னு சொல்லுவியாடா? ஆக இப்பவும் உனக்கு நம்பிக்கை வரல, அப்படிதானே? இத பாருங்க, நீங்க நம்புங்க நம்பாட்டி போங்க, ஆனா உள்ள ஒருத்தி உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கா. அவ பொழைக்கணும்னா கோடங்கியும் சாமியாடியும் சொன்னதுக்காகவாவது துர்கா அந்த கைத்த அவத்து எரிஞ்சுதான் ஆகணும். வீணா குணமாகட்டும், சாமியை வேண்டிக்கிட்டு இன்னொரு கயிறை கட்டிக்க சொல்லு. யாரு வேண்டான்னு சொன்னா?
கடவுளே, இது நானா கட்டின கயிறா இருந்தா எப்பவோ அவுத்திருப்பேன். ஆனா கனகா கட்டி விட்ட கயிறாச்சு. நான் இல்லாதப்போ இந்த ஜமீனையே காத்தவ. அவ எப்படி நம்ம குடும்பத்தை அழைக்கணும்னு நினைக்க போறா? இது எப்படி உங்களுக்கு எல்லாம் சொல்லி புரிய வைப்ப? கனகா கிட்ட வேற இந்த கயிறை பத்தி யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு வாக்கு வேற கொடுத்துருக்க.
அசோக், நான் இவ்ளோ தூரம் சொல்றேன்ல, இந்த கயிறை பத்தி அவ வாயை திறக்கிறாளா பாரு. அதனாலதான் எனக்கு இவ மேல சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு. சரி விடுறா, கயிறு அவுக்கலனாலும் பரவாயில்ல, துர்காவ இந்த கயிறை பத்தின உண்மைய சொல்ல சொல்லு. எப்போ எந்த கோவில்ல யாரு கட்டிவிட்ட கயிறுன்னு ஓ மேல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லு.
ஐயோ கடவுளே, என்ன பண்றது?
அப்படி சொல்லிட்டா நான் இந்த விஷயத்தை இதோட விட்டுடுறேன். ஆனா ஓ மேல சத்தியம் பண்ணி சொல்லணும்.
ஆஹா, அம்மா துர்காக்கு சரியான லாக்கு வச்சிட்டாங்க.
கடவுளே, சின்னையா மேல சத்தியம் பண்ணி நான் எப்படி இதை சொல்லுவேன்?
பெரியமா, இந்த கயிறுக்கு பின்னால ஏதாவது ரகசியம் இருந்திருந்தா நான் கேட்காமலேயே துர்கா அதை என்கிட்ட சொல்லியிருப்பா.
ஐயோ,
இது வரைக்கும் என்கிட்ட இருந்து அவ எதையுமே மறைச்சதே இல்ல.
ஐயோ அக்கா.
ஏய், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரேண்டி. வேற அசோக், நீ அவளை நம்புற பாத்தியா? அதுதாண்டா அவளோட பலமே. நீ அவளை பரிசுத்தமானவன்னு நம்புறதும், அவ மேல உயிரையே வச்சிருக்கிறதும், அவளுக்காக வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்து குடுக்கறதும், டேய், அந்த அளவுக்கு அவ உன் மனச கரைச்சு வச்சிருக்கா.
ஆ
இது எல்லாத்துக்கும் அவ உண்மையானவளா தகுதியானவளான்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்காக தான் இவள ஓ மேல சத்தியம் பண்ண சொல்றேன். எங்க அவளை சத்தியம் பண்ண சொல்லு பாக்கலாம்.
பெரியமா, துர்காவுக்கு நான் வாங்கி கொடுத்த வைரத்தை விட அவ பரிசுத்தமானவ தான். அது எனக்கு நல்லாவே தெரியும். துர்காவை சத்தியம் பண்ணுன்னு நானே சொன்னேன்னா அவ மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை பொய்ன்னு ஆயிடும்.
சரிடா, சத்தியம் பண்ண சொல்லி நீ சொல்ல வேண்டாம். சந்தேகங்கிறது எங்களுக்கு வந்துருச்சுல்ல, நான் சொல்றேன்டா. துர்கா அந்த கயிறை பத்தி சொல்லிட்டு அவ சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஓ மேல சத்தியம் பண்ண சொல்லு. அதுக்கப்புறம் நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன்டா.
பெரியமா, துர்கா சத்தியெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. எனக்கு அவ மேல நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு.
டேய்,
நான் அவளை நம்புறேன். அதே மாதிரி நீங்களும் என்ன நம்புங்க. இந்த விஷயத்துல நீங்க ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கீங்க?
ஐயோ, பிடிவாதமா இருக்கேனா? டேய், வீட்ல ஒருத்தி அசைவே இல்லாம ஜடம் போல படுத்து கிடக்கா. இங்க ஒருத்தி உயிருக்கு போராடிட்டு இருக்கா. இது எல்லாத்துக்கும் காரணம் இவ கட்டி இருக்கிற கயிறு தானே நான் நம்புறேன். நம்புறதுக்கு காரணம் கோடங்கியும் சாமியாடி அம்மாவும் ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தாண்டா சொல்றேன், அத அவுத்து வீச சொல்லுடா. அதோட எந்த ஒரு கயிறா இருந்தாலும் அதுக்கான சக்தி ஒரு மண்டலம் தான் இருக்கும்னு அன்னைக்கு கோடங்கி சொன்னான். அத கழட்டி வீசிட்டா இவளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா என்ன? இப்ப நம்ம வீட்ல நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் இந்த கயிறு தாண்டா காரணம்.
டேய், நான் இவ்ளோ தூரம் கத்திக்கிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசுறாளா பாரு.
ஐயோ, இங்க ஒருத்தி உண்மையிலேயே சாக கிடக்குறா. இவங்க வேற கயிறு அவுக்க சொல்லி எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே. குறுக்க பேசினா இவங்க வேற கத்திக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்றது?
அசோக், இந்த விஷயத்துல நான் பிடிவாதமா இருக்கேன்டா. நான் என் முடிவை மாத்திக்க போறதில்ல. இவளுக்கு நான் ரெண்டு நிமிஷம் டைம் தரேன். அதுக்குள்ள இவ அந்த கயிறை அவுத்து வீசணும். இல்ல நான் சொன்ன மாதிரி அந்த கயிறுக்கு பின்னால இருக்கிற உண்மைய உன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லணும். இந்த ரெண்டுல ஒண்ணு இங்க நடந்தே ஆகணும்டா.
ஏ நீலாம்பரி, அந்த அஸ்திய கொடுத்துட்டு திரும்ப போயிடு. இல்ல உன்னை கொல்றது நிஜம்.
நீலாம்பரி, நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்கோ. நான் அந்த பில்லி பொம்மைய குழியில போட்டு புதைக்கிறதுக்குள்ள நீ இந்த அஸ்திய கிணத்துல கரைச்சிட்டு வரணும். அந்த பேய்ங்க ரெண்டும் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற அந்த நேரத்துல அதுங்க உன் எதிரில வந்து பயம்புறுத்தும். அதுக்கு பயந்து பின்வாங்காத. முன்னங்கால் எடுத்து வச்சு கிணத்தை நோக்கி போய்கிட்டே இரு. காலதாமதம் நீ பண்ணுன நாம எடுக்கிற அத்தனை முயற்சியும் வீணா போயிடும். அது மட்டும் இல்ல நீலாம்பரி, அதுங்க உன்னை காவு வாங்கிடும். இன்னும் சொல்ல போனா அதுங்க உன்னை பயம்புறுத்தும். அதுக்கு நீ பயப்படக்கூடாது. கண்ணீர் சிந்தி ஓனு கதறி அழும். அதுக்கும் நீ மசியலனா அதுங்க உன்னை கொல்ல பாக்கும்.
இது எல்லாமே மந்திரத்தை சொல்லி பில்லி பொம்மைய குழிக்குள்ள போடுறதுக்குள்ள நீ அஸ்திய தண்ணியில கரைக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அதுங்களால உன்னை ஒன்னும் பண்ண முடியாது. அஸ்திய கரைக்க நீ தாமதம் பண்ணுன செஞ்ச பூஜெல்லாம் வீணா போய் எந்த ஜென்மத்திலையும் அதுங்களை அழிக்க முடியாமலே போயிடும். அதுங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமாயிடும். என்ன நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுதா?
ஆ ம் சரிங்க சாமி.
போ.
ம்.
ஆ, தாமதப்படுத்தாத, போ.